Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 1.4 பார்க்கலாம். இங்கே ஏபி கொடுத்துக்கிட்டு எனில் கீழ் உள்ள கணங்களில் எவை ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவை குறிக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஒரு 3 சப்டிவிஷன் கேட்குறாங்க. இந்த மாதிரி எவை ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவை குறிக்கிறது இப்படி கேட்டாலே ஃபர்ஸ்ட் நீங்கள் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஓகே, கண்டுபிடிக்கலாம். முதல்ல ஏக்கு பதில் அதோட மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. அப்போ எழுதிக்கலாமா? என்னன்னா 3 4 7 8, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். நடுவில் கிராஸ். இனி பிக்கு பதில் அதோட மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். 1 7 10, நடுவில் கிராஸ் அப்படின்னாலே புள்ளிகளாக எழுதணும். அதாவது 3ஐயும் 1ஐயும் எழுதணும், 3ஐயும் 7ஐயும் சேர்த்து எழுதணும், 3ஐயும் 10ஐயும் சேர்த்து எழுதணும். எழுதிக்கலாம். 3, 1, அடுத்த 3, 7, அடுத்த 3, 10, இந்த மாதிரி. இனி 4, 1, 4, 7, 4, 10 எழுதிக்கலாமா? 4, 1, 4, 7, அடுத்த 4, 10, அப்புறமாட்டு 7, 1, 7, 7, 7, 10 எழுதிக்கலாம். 7, 1, 7, 7, அடுத்த 7, 10. இனி 8, 1, 8, 7, 8, 10, 8, 1, 8, 7, 8, 10, இவ்வளோ தான் வரும். இப்போ நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். R1 கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமே ஏ கிராஸ் பியில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி எல்லா உறுப்பும் இருந்துன்னா உறவு, ஏதாவது ஒன்று இல்லைனாலும் உறவல்ல அப்படின்னு எழுதிடணும். ஓகேங்க, 3, 7 இருக்கு, இங்கே 3, 7 இருக்கு, 4, 7, இங்கே 4, 7, 7, 10, இங்கே 7, 10, 8, 1, இங்கே 8, 1. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே இங்கே இருக்கு. சரிங்களா? அப்போ இங்கே R1 தானே கொடுத்துருக்காங்க. R1 உட்கணம் எதுக்குன்னா ஏ கிராஸ் பி. உட்கணம்னா இந்த மாதிரி குறியீடு போடணும். சரிங்களா? R1ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பும் ஏ கிராஸ் பியில் இருக்கு. A cross B. அப்போ R1ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமே ஏ கிராஸ் பியோட உட்கணம். எனவே R1 என்பது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு ஆகும். சரிங்களா? எல்லா உறுப்புமே இருக்கு, அதனால உறவு அப்படின்னு எழுதிடலாம். இனி செகண்ட் சப்டிவிஷன் R2 3, 1 இருக்கு, 4, 12 அது வந்து இங்கே இல்லை. ஒரு உறுப்பு இல்லாட்டாலும் உறவு இல்லை. சரிங்களா? அப்போ எழுதிக்கலாமா? எந்த உறுப்பு இல்லை? 4, 12 அது வந்து R2ஓட ஒரு உறுப்பு, R2ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு எழுதிருங்க. உறுப்புனா இந்த மாதிரி குறியீடு போடணும். R2ஓட ஒரு உறுப்பு தான் 4, 12. ஆனால் இப்போ 4, 12 எதோட உறுப்பு அல்ல? ஏ கிராஸ் பியோட உறுப்பு அல்ல, இதுல இல்ல பாத்தீங்களா? அப்போ உறுப்பு அல்ல. உறுப்பு அல்லைன்னா இந்த மாதிரி குறியீடு போடணும். உறுப்பு இல்லைன்னா அதுக்கு மேல இந்த மாதிரி கிராஸா ஒரு கோடு போட்டுறணும். சரிங்களா? ஏ கிராஸ் பியோட உறுப்பு அல்ல. எனவே R2 கொஸ்டின்ல R2 தானே கொடுத்துருந்தாங்க, அப்போ அதை எடுத்து எழுதிருங்க. R2 ஆனது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு இல்லை, இப்படி எழுதிடணும். அப்புறமாட்டு தேர்டு சப்டிவிஷன் பார்க்கலாம். R3 3, 7 இருக்கு, 4, 10 இருக்கு, 7, 7 அதுவும் இருக்கு, 7, 8, 7, 8 அதுக்கு பதில் 8, 7ன்னு இருக்கு. இடம் மாறி இருந்தாலும் உறவு இல்லைன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் 7, 8 இது வந்து எதோட உறுப்பு? R3யோட உறுப்பு. எழுதிக்கலாம் R3. ஆனால் 7, 8 எதோட உறுப்பல்ல? ஏ கிராஸ் பியோட உறுப்பல்ல. சரிங்களா? உறுப்பல்லைன்னா இந்த குறியீடு ஏ கிராஸ் பியில் 8, 7ன்னு இருக்கு, இடம் மாறி இருக்கு, அப்படி இருந்தாலும் உறுப்பல்ல. அப்போ அந்த உறுப்பு வந்து ஏ கிராஸ் பியில் இல்லை. எனவே இனிமே இதுல இருந்து இதை அப்படி எடுத்து எழுதிருங்க. இங்க R2 இருக்கு, நம்மளுக்கு கொஸ்டின்ல R3 கொடுத்துருக்கனால அதுக்கு பதில் R3ன்னு எழுதணும். R3 ஆனது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு இல்லை. சரிங்களா? ரொம்பவே ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். இவ்வளவு அந்த சம். எடுத்துக்காட்டு 1.5 பார்க்கலாம். படத்தில் காட்டப்பட்டுள்ள அம்புகுறி படமானது P மற்றும் Q கணங்களுக்கான உறவை குறிக்கின்றது. இந்த உறவை ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கண கட்டமைப்பு முறை, செகண்ட் சப்டிவிஷன் பட்டியல் முறைகளில் எழுதுக, தேர்ட் சப்டிவிஷன் ஆரின் மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. நம்மளுக்கு ஒரு அம்புகுறி படம் தந்திருக்காங்க, இதை வச்சு ஒரு 3 சப்டிவிஷன் கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். கண கட்டமைப்பு முறை எழுதிக்கிறேன். கண கட்டமைப்பு முறை அதான் R அப்படின்னு எடுத்துக்கலாம். கண கட்டமைப்பு முறையில் எழுதணும்னா கணத்துக்கான பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் போடணும். இப்போ என்ன பண்ண போறேன்னா P இந்த சைடை எக்ஸ்னு எடுத்துக்க போறேன், Q இந்த சைடை Y அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ இதை புள்ளியா எழுதும் போது X, Y இப்படி தான் நீங்க எழுதிக்கணும். இனி இந்த சைடு Y, ஒய்யோட மதிப்பு எப்படி கிடைக்குதுன்னா இந்த சைடு எக்ஸ், எக்ஸை நான் ரெண்டால கழிக்கும் போது ஒய் கிடைக்குது. பாருங்க, 5ல இருந்து 2 கழிச்சா 3 கிடைக்கும், 6ல இருந்து 2 கழிச்சா 4 கிடைக்கும், 7ல இருந்து 2 கழிச்சா 5 கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒய் எப்படி கிடைக்குது? எக்ஸை ரெண்டால கழிக்கும் போது எனக்கு ஒய் கிடைக்குது. அப்போ எடுத்து எழுதிக்கலாம் y is equal to x minus 2. இனி எக்ஸ்னா என்ன ஒய்னா என்னன்னு சொல்லணும் இல்லையா? எக்ஸ்னா பி, ஒய்னா கியூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். எழுதிக்கலாம் x belongs to P, y belongs to Q. இதுதான் கண கட்டமைப்பு முறை. இனி செகண்ட் சப்டிவிஷன் பட்டியல் முறைகளில் எழுதுக. ஓகே, எழுதிக்கிறேன் பட்டியல் முறை. பட்டியல் முறை ரொம்ப ஈஸி தான்.
அது எழுதுறதுக்கும் கணத்துக்கான பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் போடணும். சரிங்களா? பாருங்க, பட்டியல் முறை எழுதும்போது இங்கே அம்புக்குறி வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் தான் நீங்கள் எழுதணும். 5லேருந்து 3க்கு இதை நீங்கள் புள்ளிகளாக எழுதணும். அப்போ எப்படி எழுதலாம்? 5, 3. அடுத்த 6லேருந்து 4, அப்போ 6, 4. அடுத்த 7லேருந்து 5 எழுதிக்கலாம், 7, 5. இதுதான் பட்டியல் முறை. இனி தேர்ட் சப்டிவிஷன், ஆரின் மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. ஆரின் மதிப்பகம், இதுக்கும் கணத்துக்கான பிராக்கெட்டை போட்டுருங்க. மதிப்பகம் அப்படின்னா இந்த சைடு. சரிங்களா? இதுல ஆறின் மதிப்பகம் அப்படின்னு கொஸ்டின்ல கேட்டிருக்கனால அம்புக்குறி வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை மட்டும் தான் நீங்க எடுத்து எழுதணும். அப்போ 5, 6, 7 இது வரும், 8 வராது. ஏன்னா இது அங்க தொடர்புல இல்ல, அம்புக்குறி நம்ம இதுக்கு வரைஞ்சிக்கல. அப்போ 5, 6, 7 இது மட்டும் தான் வரும். எழுதிக்கலாம் 5, 6, 7. இனி வந்து வீச்சகம், கணத்துக்கான பிராக்கெட். இது வந்து மதிப்பகம் இந்த சைடு, இந்த சைடில் இருக்கக்கூடியது துணை மதிப்பகம். அதுலேயும் எதுக்கெல்லாம் அம்புக்குறி வரைஞ்சிருக்கிறீங்களோ அதுதான் வீச்சகம். அப்போ 3, 4, 5 இந்த 3க்கும் நம்ம அம்புக்குறி வரைஞ்சிருக்கோம். அப்போ இந்த 3மே வரும். சரிங்களா? அப்போ 3, 4, 5 இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.